அமீரகத்தின் ஷார்ஜாவின் அல்நாத்தா பகுதியில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தில் கடந்த வியாழக்கிழமை பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. அப்போது அந்த கட்டிடத்தில் தங்கியிருந்த குடியிருப்பு வாசி ஒருவர் தீயிலிருந்து தப்பிக்கும் முயற்சியில் கட்டிடத்தின் முப்பதாவது மாடியிலிருந்து குதித்து தனது உயிரை விட்ட சோக சம்பவம் அப்பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஷார்ஜாவில் வசிக்கும் கென்யா நாட்டை சேர்ந்த சிகாண்டா என்ற முப்பத்தாறு வயதுடைய அமீரக குடியிருப்பாளர்தான் முப்பதாவது மாடியிலிருந்து கீழே குதித்து உயிரை விட்டுவிட்டார். இந்த சம்பவம் குறித்து சிகண்டாவின் சகோதரர் டிக்சன் கூறுகையில், விதி தனது சகோதரனின் அகால மரணத்திற்கு வழிவகுத்து விட்டதாக கனத்த இதயத்துடன் இந்த சோகத்தை பகிர்ந்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், தீ விபத்தின் போது தொழில் விஷயமாகத்தான் இலங்கைக்கு சென்றதாகவும், சம்பவம் நடந்தவுடன் அவரது நண்பர்கள் தொடர்ந்து தன்னை அழைக்க முயன்றதாகவும், தான் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருந்ததால் என்னை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதாகவும் அவர் கூறியுள்ளார். பின்னர் இறுதியாக அடுத்த நாள் நான் அவர்களை தொடர்பு கொண்டபோது எனது சகோதரனின் கட்டிடத்தில் தீ பற்றியதையும் அவர் காணாமல் போனதையும் நான் அறிந்து கொண்டதாகவும் கூறினார். இதனை கேட்டவுடன் தனது சகோதரனின் நிலையை தெரிந்து கொள்ள உடனடியாக தனது நண்பர்களை அவரது நண்பரின் இடத்திலும் அலுவலகத்திலும் தேடி பார்க்க கூறியதாகவும், அவரது சகோதரரை எங்கு தேடியும் கண்டுபிடிக்க முடியாததால் இறுதியாக நண்பர்களை ஃபுகைரா காவல் நிலையத்திற்கு அனுப்பி சம்பவத்தை கூறியபோது தனது சகோதரர் கீழே குதித்து உயிரை விட்டது தனது சகோதரர் கீழே குதித்து உயிரை விட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறுகையில், அவரது அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்த போது அவர் தூக்கத்திலிருந்து திடீரென எழுந்து செய்வதறியாது திகைத்திருக்க வேண்டும் என்றும், பின்னர் அடர் புகையை கண்டதும் அவர் பீதியடைந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் தீவிர முயற்சியில் ஜன்னலிலிருந்து குதிக்கும் விதியை அவர் எடுத்திருக்க வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஷார்ஜாவில் கட்டிடங்களில் குழாய்களை நிறுவும் பைப்பிங் நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வந்த ஷிகாண்டா ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு அமீரகத்திற்கு வந்ததாகவும், மேலும் இவருக்கு கென்யாவில் மனைவி மற்றும் பதினான்கு வயதுடைய மகள் மற்றும் ஆறு வயதுடைய மகன் என இரண்டு குழந்தைகள் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.